வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் கீரிமலையில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படவிருந்த காணி அபகரிப்பு நடவடிக்கை அப்பகுதி மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பூநகரி பொன்னாவெளியில் சீமெந்து தொழிற்சாலை வேலை திட்டத்தை ஆரம்பிக்கச் சென்ற டக்ளஸ் தேவானந்தா மக்களின் கடும் எதிர்ப்பால் அங்கிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. யூனியன் கல்லூரி இல்லமை வல்லுநர் போட்டி இல்ல அலங்காரம் தொடர்பாக தெல்லிப்பளை காவல்துறையினரின் செயற்பாடு குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. தியாகத்தாய் அன்னை பூபதியின் முப்பத்தாறாவது ஆண்டு நினைவு நாட்களின் பதினெட்டாம் நாள் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய கூட்டணி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மற்றும் புதுக்குடியிருப்பு பேருந்து விபத்துகளில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாத தொடக்கத்தில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை குறிவைத்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வியூகம் ஒன்றை வகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவை கேத்லீன் என பெயரிடப்பட்டுள்ள புயல் வலிமையாக தாக்க இருப்பதனால் மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காசாவுக்கான உதவிப் பொருட்கள் விநியோகத்தை தனது எல்லைகளூடாக தற்காலிகமாக அனுமதித்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் கீரிமலையில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்பட இருந்த காணி அபகரிப்பு நடவடிக்கை அப்பகுதி மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் சட்டவிரோதமாகவும் இரகசியமாகவும் முன்னெடுக்கப்படவிருந்த காணி அபகரிப்பு நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கீரிமலை ஜனாதிபதி மாளிகை அமைந்துள்ள பகுதியை நகர அபிவிருத்தி நடவடிக்கைக்காக சுவீகரிக்கும் முயற்சியில் அளவீடுகள் செய்வதற்கு நில அளவை திணைக்கள அதிகாரிகள் இன்று காலை வருகை தந்திருந்தனர். இதன்போது குறித்த காணி அளவீட்டுக்கு காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் நில அளவை திணைக்களத்தின் வாகனத்தையும் இடைமறித்திருந்தனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் ஆகியோர் காணிகளின் உரிமையாளர்கள் ஊர் மக்களுடன் இணைந்து காணி சுவீகரிப்பிற்கு எதிராக கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனையடுத்து நில அளவை திணைக்கள அதிகாரிகளுடன் மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து அதிகாரிகள் திரும்பிச் சென்றுள்ளனர்.
பூநகரி பொன்னாவெளியில் சீமேந்து தொழிற்சாலை வேலை திட்டத்தை ஆரம்பிக்க சென்ற டக்ளஸ் தேவானந்தா மக்களின் கடும் எதிர்ப்பால் அங்கிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பொன்னாவெளி கிராமத்தில் சீமெந்து தொழிற்சாலைக்கான சுண்ணக்கற்களை அகழ்வதற்கு அப்பகுதி மக்களாலும் பொது அமைப்புகளாலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று அங்கு சீமெந்து தொழிற்சாலைக்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக சென்ற கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை அங்கு திரண்டிருந்த கிராம மக்கள் சுற்றி வளைத்து அங்கிருந்து விரட்டியதுடன் கடும் பிரயத்தனங்களின் மத்தியில் அவர் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவ்விடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கும் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் அவருடன் வந்தவர்களுக்கும் இடையில் கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு இழுபறி நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு பெருமளவு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அவர் அங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது.
யூனியன் கல்லூரி இல்ல மெய்வல்லுநர் போட்டி இல்ல அலங்காரம் தொடர்பாக தெல்லிப்பளை காவல்துறையினரின் செயற்பாடுகள் குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் இல்ல விளையாட்டுப் போட்டியில் இடம்பெற்றிருந்த இல்ல அலங்காரம் தொடர்பாக அதிபர், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், மாணவர்கள் என பதினைந்து வரையானோர் காவல்துறை நிலையத்திலும் பாடசாலையிலும் அவர்களது வீடுகளிலும் வைத்து தெல்லிப்பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் தெல்லிப்பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைவாக இன்று தெல்லிப்பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் யாழ்ப்பாணம் மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யூனியன் கல்லூரியின் இல்ல விளையாட்டுப் போட்டியில் அலங்கரிக்கப்பட்ட இல்லமொன்றில் காந்தல் பூ வடிவம் குறித்து பாடசாலை மீது காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் காவல்துறையினரின் அச்சுறுத்தல் செயற்பாட்டிற்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ்ப்பாண பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாட்டிற்கமைவாக தெல்லிப்பளை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியை இன்றைய நாள் மாலை இரண்டு முப்பது மணியளவில் மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகம் அழைத்து விசாரணை நடத்துவதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு விடுத்திருந்தது.
அதற்கு அமைவாக இன்றைய நாள் குறித்த விசாரணை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி வழக்கு விடயமாக சென்றுள்ளார் என தெரிவித்து பதில் காவல்துறை பொறுப்பதிகாரி சமூகமளித்துள்ளார். இதன்போது முறைப்பாட்டாளர்களான ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது நடைபெற்ற விசாரணையில் குறித்த காவல்துறை அதிகாரியால் காந்தல் பூ விடுதலை புலிகளுடன் தொடர்புபட்டதென்றும் அது பயங்கரவாதம் சம்பந்தப்பட்டதெனவும் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளால் குறித்த பூவானது சங்கத்தமிழ் இலக்கியங்களோடு தொடர்புபட்டது என்றும் தரம் பன்னிரண்டு பதிமூன்றிற்குரிய தமிழ் பாட புத்தகத்திலும் அகநானூறு போன்ற தமிழ் இலக்கியங்களிலும் இடம்பெற்றுள்ளதனை ஆதாரமாக காண்பித்துள்ளதுடன் இது இயற்கையான பூ எனவும் இது இலங்கையில் தடை செய்யப்பட்ட விடயம் அல்ல எனவும் தெரிவித்துள்ளனர். இது விடயம் தொடர்பில் கொழும்பில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமையகத்திற்கு விசாரணை அறிக்கையினை அனுப்பி வைப்பதாகவும் எதிர்வரும் ஒன்பதாம் நாளுக்கு முன்னர் காவல்துறையினர் பதில் வழங்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாட்களில் பதினெட்டாம் நாள் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் முப்பத்தாறாவது ஆண்டு நினைவு நாட்களின் பதினெட்டாம் நாள் வணக்க நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் தியாகத்தாய் அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு முன்னணியின் யாழ் மாவட்ட ஊடக பொறுப்பாளர் ரத்னம் சதீஷ் ஈகை சுடரேற்றி வைத்தார். மலர் மாலையினை செயற்பாட்டாளர் மூனா ஈழத்தமிழ்மணி அணிவித்தார். தொடர்ந்து செயற்பாட்டாளர்களால் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய கூட்டணி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய கூட்டணி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஐக்கிய மக்கள் கூட்டணியை நிறுவுவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று காலை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். இதன்படி சுதந்திர மக்கள் சபையின் ஆறு உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்து தனித்தனியாக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், டிலான் பெரேரா, கலாநிதி நாலக கொடஹேவா, கே பி குமாரசிறி, கலாநிதி உபுல் கலபத்தி மற்றும் வசந்தயாப்பா பண்டார ஆகியோர் இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளனர். தற்போது கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்காக இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடப்பட்டுள்ள நிலையில் ஆறு பேர் இன்றைய நாள் புதிய கூட்டணியில் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மற்றும் புதுக்குடியிருப்பு பேருந்து விபத்துகளில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
கிளிநொச்சியில் அரச பேருந்து சாரதியின் பொறுப்பற்ற செயல் காரணமாக பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சியில் இருந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் கரடிப்போக்கு சந்தியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் பேருந்தில் இருந்து இறங்க முற்பட்ட சமயம் குறித்த பெண் இறங்குவதை அவதானிக்காத பேருந்தின் சாரதி பயணிகளை ஏற்றிய பின்னர் பேருந்தை செலுத்தியுள்ளார். இதன்போது பேருந்திலிருந்து விழுந்த பெண் காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிளிநொச்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தனியார் பேருந்து மற்றும் உந்துருளி என்பன நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இரண்டு யுவதிகள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விசுவமடுவில் இருந்து திருகோணமலை நோக்கிச் சென்ற தனியார் பேருந்து ஒன்றும் முல்லைத்தீவில் இருந்து ஒட்டுசுட்டான் நோக்கிச் சென்ற இரண்டு யுவதிகள் பயணித்த உந்துருளியுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து புதுக்குடியிருப்பு குழந்தையேசு ஆலயத்திற்கு முன்பாக உள்ள முல்லைத்தீவு பிரதான சாலையில் ஏற்பட்டுள்ளது. விபத்தின் போது உந்துருளியில் பயணித்த இரண்டு யுவதிகளும் படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் ஒட்டு சுட்டானைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு அகவையுடைய யுவதிகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து குறித்த விசாரணைகளை புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாத தொடக்கத்தில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாத தொடக்கத்தில் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மே மாதத்தின் மத்தியில் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையை நடாத்துவதற்கு அட்டவணைகள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விடைத்தாள் திருத்தும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பாக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அடுத்த சில வாரங்களில் அதற்கான அனுமதியை பெறுவதற்கு மேலதிக நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள் திருத்தும் ஆசிரியர்கள் சுமார் பத்தொன்பதாயிரம் பேர் இருப்பதாகவும் இவர்கள் அனைவருக்கும் திருப்திகரமான கொடுப்பனவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை குறிவைத்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வியூகம் ஒன்றை வகுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை குறிவைத்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க புதிய வியூகமொன்றை வகுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு எதிராக சந்திரிகாவால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கில் மைத்ரிபால சிறிசேன எதிர்வரும் பதினெட்டாம் நாள் வரை சுதந்திர கட்சியின் தலைவராக தொடர்வதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நேற்றைய நாள் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து கட்சியிலிருந்து மைத்ரியால் விலக்கப்பட்ட சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான துமிந்த திசநாயக்க, அமைச்சர் மஹிந்த அமரவீர மற்றும் இராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண ஆகியோர் புதிய பாதையில் சுதந்திர கட்சி பயணிக்கவுள்ளதாக அறிவித்துள்ளனர். இதனால் சந்திரிகா மீண்டும் சுதந்திர கட்சியின் தலைவராக வருவதற்குரிய காய்களை நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பலர் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவை கேத்லின் என பெயரிடப்பட்டுள்ள புயல் வலிமையாக தாக்க இருப்பதனால் மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த வார இறுதியில் பிரித்தானியாவை கேத்லின் என பெயரிடப்பட்டுள்ள புயல் வலிமையாக தாக்க இருப்பதால் மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த கேத்லீன் புயலால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கனத்த மழை, பனி மற்றும் ஆபத்தான பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பெரும்பாலான பகுதிகளில் மஞ்சள் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா மற்றும் ஸ்கொட்லாந்தின் மேற்கு கரையோர பகுதிகளில் நாளை சனிக்கிழமை மணிக்கு எழுபது மைலை மீறிய புயல் காற்று எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த காற்று பயண இடையூறுகளுக்கு குறிப்பிடத்தக்க அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனத்த மழை மற்றும் உள்ளூர் வெள்ளப்பெருக்கின் சாத்தியத்துடன் குறிப்பாக மத்திய ஸ்கொட்லாந்தில் வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மஞ்சள் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேத்லின் புயலால் கார்கோரி கால்வாய் மற்றும் மாயோ ஆகிய பகுதிகள் மிக மோசமாக பாதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காசாவுக்கான உதவி பொருட்கள் விநியோகத்தை தனது எல்லையூடாக தற்காலிகமாக அனுமதித்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
தனது எல்லைகளின் ஊடாக காசாவுக்கு உதவிப் பொருட்கள் விநியோகத்தை தற்காலிகமாக இஸ்ரேல் அனுமதித்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் இன்று குறிப்பிட்டுள்ளது. இதன்படி காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள எரிஸ் கடவையை அக்டோபர் ஏழாம் நாளுக்கு பின்னர் முதல் தடவையாக இஸ்ரேல் திறக்கவுள்ளது. அத்துடன் காசாவின் வடபகுதியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இஸ்ரேலிய நகரான அஸ்தோத்தில் உள்ள துறைமுகத்தின் ஊடாக விநியோகங்களை மேற்கொள்ளவும் இஸ்ரேல் அனுமதித்துள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஜோர்தானிலிருந்து வரும் உதவிகளை அதிகரிப்பதற்கு அனுமதித்துள்ளதாகவும் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு காசா விடயத்தில் தனது கொள்கையில் கடும் மாற்றம் ஏற்படலாம் என அமெரிக்கா எச்சரித்த சில மணத்தியாலங்களில் இஸ்ரேல் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.